நீங்கள் பாருங்கள், ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் பதினஞ்சு ரூபாய் சம்பளம் வாங்குறான். இவன் வந்து அல்லாஹ்விடத்துல என்ன கேட்பான்? என்ன கேட்பான்? என்ன ஒரு அம்பானி ரேஞ்சுக்கு வசத்துன்னு கேட்பானா? கேட்க மாட்டான். என்னை ஒரு டாடா பிர்லா ரேஞ்சுக்கு கொண்டு போன்னு கேட்பானா? என்னை ஒரு பில்கேட்ஸ் அளவுக்கு ஆக்குன்னு கேட்பானா? கேட்க மாட்டான். அவன் என்ன கேட்பான்? நம்ம வாங்கிட்டு இருக்கிறது பத்து ரூபா, இதுல எங்கிட்டு பில்கேட்ஸுக்கு போறது? அவன் என்ன நினைக்கிறான்? எல்லாம் பத்து ரூபா வாங்கிட்டு இருக்கிறேன், ஒரு இருபத்தஞ்சு ரூபா கிடைக்கிற மாதிரி பாருவேன். இதான் இவன் எதிர்பார்க்கிறான். அல்லாட்ட கேட்கும் போது கூட எப்படி கேட்பான்? ஏதோ கொஞ்சம் அதை விட அதுக்கு மேல உள்ள தரஜாவை கேட்பான். அப்ப என்ன நினைக்கிறான்? நமக்கு எப்படி முடியும்? இப்ப நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்கறதுக்கு என்ன அளவுகோல் வச்சிருக்கிறோம்? அல்லாட்ட கேட்கிறதா இருந்தா நம்ம அறிவை கொண்டு எது முடியும்னு நினைக்கிறோமோ அதுதான் அல்லாஹ்வுக்கும் முடியும்னு நம்ம நினைக்கிறோம். இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், உங்கள ஒரு ஆளுக்கு ஒரு எண்பத்தஞ்சு வயசாச்சு, அவர் பொண்டாட்டிக்கு ஒரு எண்பது வயசாயிடுச்சு, புள்ளையே இல்லை. உங்கள உள்ள ஒரு ஆம்பளைக்கு எண்பத்தஞ்சு வயசுங்க, உங்கள உள்ள ஒரு பொம்பளைக்கு எண்பது வயசு, ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, புள்ள இல்ல. இப்ப வந்து அல்லாட்ட கேட்பானா, யா அல்லாஹ் எனக்கு ஒரு பிள்ளைய தாண்டு? கேட்க மாட்டாங்க. அவன் என்ன நினைப்பான்? நமக்கு எண்பத்தஞ்சு வயசு, அவளுக்கு எண்பது வயசு, இனிமே எப்படி குழந்தை பிறக்கும்? அப்படின்னா என்ன அர்த்தம்? எது உலகத்தில் நடக்காம நடைமுறையில் நடக்கலையோ அதை உடைச்சுக்கிட்டு அல்லாஹ் தருவான், நம்பிக்கை இல்லை. அவன் நினைக்கிறான், எப்ப என் உடம்புல சக்தி திடகாத்திரம் இருக்கிறதோ, எப்ப என் மனைவியுடைய உடம்புல அதற்கான சக்தி இருக்கிறதோ அப்பதான் அல்லாஹ் தருவான், அப்பதான் அல்லாஹ்வுக்கு தர முடியும். எப்ப முடியாது என்று நம்பிக்கை இழக்கிறோமோ அப்பவும் அவனுக்கு தர இயலும் நம்புறோமா? இப்படி எத்தனை பேர் நம்பி இருக்கிறீர்கள்? ஒரு பெட்டி கடை வச்சுக்கிறவன் வந்து அதை விட ஒரு ரெண்டு பெட்டி கடைக்கு தான் ஆசைப்படுறான். ஏன் பெட்டி கடை வச்சுக்கிறவன் வந்து மதுரையை வாங்குறதுக்கு ஆசைப்பட்டா என்ன? அல்லாட்ட கேட்டா என்ன? அப்படி பேப்பர் பொறுக்கிறவனை எல்லாம் அல்லாஹ் பெரிய கோடீஸ்வரன் ஆக்கலையா? உலகத்துல ஆக்கி காட்டுகிறான். அப்ப நம்ம அல்லாஹ்வை நம்புறோமே, அதுல முழுசா நம்புறோமா? நடைமுறை செயல்பாடுகளை விடுங்க, அல்லாஹ்வை நம்புறதுல கூட நம்மள்ட்ட என்ன இருக்குது? ஒரு ஒரு ஆட்டம் காணுது. அல்லாஹ்வுக்குன்னு ஒரு அளவுதான் சக்தி இருக்குது. அதான் Islam ஆ? நீங்கள் Quran உடைய வரலாறை எடுத்து பாருங்கள், பல நபிமார்கள் வரலாறை. ஜக்கரியா நபி அவர்கள், அவங்களுக்கு குழந்தை இல்லை. எப்ப குழந்தை இல்லை? இளமையில குழந்தை இல்ல, நடுத்தர வயசுல குழந்தை இல்ல, தள்ளாத வயசு. தள்ளாத வயசுன்னு அவரே சொல்றாரு. தலை முழுசும் வெள்ளை வெள்ளத்து வெள்ளி கம்மியா போச்சு.
அப்ப என்னன்னு பாத்துக்கிறங்க, தலண்ட பித்தனை கிடையாதுங்க, எலும்பும் தளர்ந்து போச்சுங்கிறாரு. அவரே சொல்றாரு அல்லாட்ட, ரப்பி இன்னி வஹனல் அலும மின்னி வஸ்தாலர் ரசு சைபா. இறைவா, என்னுடைய எலும்பெல்லாம் அப்படியே தளர்ந்து போச்சு. எலும்பு தானே ஒரு மனிதனுடைய பலம். என்னுடைய எலும்பெல்லாம் தளர்ந்து போய்விட்டது, என் தலை வேறு நரைத்து மின்னுகிறது. இந்த நேரத்தில் எனக்கு குழந்தை இல்லாம இருக்கிறான்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? இவருடைய ரேஞ்சு விளங்குதா? ஒரு தொண்ணூறு எண்பத்தஞ்சு ரேஞ்சில் இருந்திருப்பாரு, அதான் அர்த்தம். அப்பதானே முடியெல்லாம் வெளுத்து போகும். அந்த வயசுல இருந்துட்டு கேட்கிறாரு, ரொம்பராத்தி ஆக்கிருன், என் பொண்டாட்டி வேற பிள்ளை பேரை இல்லாமல் இருக்கிறாள், அவளும் கிழவியா இருக்கிறா, நானும் கிழவனா இருக்கிறேன். ஆனாலும் அவர் சொல்றாரு, லம் அகுன் பி துஆஇக ரப்பி ஷகியா, இறைவா உன்னிடத்திலே பிரார்த்திப்பதில் நான் துர்பாக்கியசாலி ஆக மாட்டேன். கேட்பேன், உன்கிட்ட கேட்காம யார்கிட்ட கேட்பேன்? எனக்கு ஏழாதுதான், எனக்கு புள்ள பெற சக்தி நான் இழந்துட்டேன் தான், என் பொண்டாட்டிக்கு முடியாதுதான், உனக்கு முடியுமா முடியாதா? நீ தர நினைச்சா எனக்கு தர ஏழுமா ஏழாதா? நான் நம்பிக்கை இழக்க மாட்டேனே. அவர் கேட்கிறார், ஜக்கரியா நபி கேட்டான், எப்படி கேட்கிறாரு? முழுமையான நம்பிக்கை என்ன விளங்குதா? முழுமையான நம்பிக்கை என்ன? கிடைக்காதுன்னு உலகமே எந்த டாக்டர்கிட்ட போனாலும் சரி, அமெரிக்காவுக்கு தூக்கிட்டு போனாலும் சரி, இவனுக்கு புள்ள பிறக்காதுன்னு சொல்லிடுவான். இந்த ரேஞ்சில் உள்ளவனுக்கு எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு வயசு கிழவனை தூக்கிட்டு போய்கிட்டு இவனுக்கு புள்ள பிறந்தா ஒத்துக்குவானா டாக்டர்? எல்லா பையனும் கைவிட்டுருவான். ஆனா நீ கைவிடக்கூடாது. எல்லாரும் கைவிடலாம், எல்லாரும் நம்பிக்கை இழக்கலாம். அதான் எவன்கிட்ட கேட்கிற? நீ கேட்கிற ஆள் யார்? அவன வலிமை வழங்கியிருக்கிற. நீ யார்கிட்ட கேட்கிற? டாக்டர் கேட்கிறியா? ஒரு அரசாங்கத்துல கேட்கிறியா? ஒரு விஞ்ஞானிட்ட கேட்கிறியா? நீ கேட்கிற ஆள் யாரு? இந்த அண்ட சராசரங்களை படைத்த ரப்பு, அந்தரத்தில் இந்த பூமியை நிறுத்தி வைத்திருக்கிற ரப்பு. அதை ஒரு மெட்டீரியல் இல்லாம, ஒரு மூலப்பொருள் இல்லாம உன்னை படைத்த இறைவன். உனக்கு என்ன மூலப்பொருள்? நூறு வருஷத்துக்கு முன்னாடி நீ என்னவா இருந்த சொல்லு பார்ப்போம். நம்ம இங்க உட்கார்ந்து இருக்கிறோமே, நம்ம எல்லாம் ஒரு நூறு ஆண்டுக்கு முன்னாடி எங்க இருந்தோம்? எங்கேயும் இருக்கல. என்னவாக இருந்தோம்? என்னவாகவும் இருக்கவில்லை. அப்ப ஒண்ணும் இல்லாம இருந்த அப்படி அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் அலல் இன்சானி ஹீனும் மினத்தஹரி லம் யகுன் ஷையன் மத்கூரா, இன்ன பொருளாகத்தான் இருந்தான் என்று சொல்லி காட்டப்பட முடியாத நிலையில மனிதன் ஒரு காலத்தில் இருந்ததில்லையா? இப்ப நீ அப்துல் காதர், இப்ப நீ இப்ராஹிம், நூறு வருஷம் நீ யாரு?
யாரா? எங்க இருந்தா? எங்க இருந்தோம்? என்ன ஒண்ணுமா இருக்கல. அதை ஒண்ணுமில்லாம இருந்து உண்டாக்குன ரப்புக்கு இருக்கிற உன்கிட்ட இருந்து ஒரு பிள்ளைய உண்டாக்க இயலாதோ? அவன் நினைச்சா அந்த அதிசயத்தை நிகழ்த்த இயலாதா? அவர் கேட்டார். அல்லாஹ் என்ன பண்றான்? அந்த நம்பிக்கை பார்க்கறான். நீ கேளு, இப்படித்தான் கேட்கணும். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ எப்படி என்னை விளங்கி இருந்தா இந்த கேள்விக்கு என்ன நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க. நம்ம நாலு பேருக்கு மைக்க போட்டு கேட்டு பாருங்க. மைக்க போட்டுக்கிட்டு ஒரு எண்பத்தஞ்சு வயசு கிழமை கடவுளே எனக்கு ஒரு பிள்ளையை தாண்டு கேட்டான்னு வைங்க, அம்புட்டு பேர் ரவுண்டு கட்டிடுவாங்க. எங்க பாரு கழட்டு பிள்ளைக்கு ஆசை பாரு சொல்லுவானா இல்லையா? ஏன் ரப்ப என்ன செய்வான் தெரியுமா? இங்க பாருங்கள், என் அடியானை பாருங்கள், அவனுக்கு சக்தி இல்லை என்று அவனுக்கு தெரிகிறது, இனிமேல் குழந்தை பெற முடியாது என்று அவனுக்கு தெரிகிறது, ஆனால் எனக்கு தர முடியும் என்று நம்புகிறான். கடவுளை கடவுளாக நம்புகிறான், இறைவனை இறைவனாக நம்புகிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன பண்றான்? யா சக்கரியா இன்னானு பஷிருக பி குலாமின் இஸ்முஹு யஹ்யா. ஜக்கரியாவே உனக்கு பிள்ளை தந்து விட்டோம், கேட்டீல, புள்ள பெற முடியாத வயசான கேட்ட தருவோம், இந்தா புடிச்சுக்க, ஆம்பளை பிள்ளைய தர்றேன், யஹ்யான்னு நானே பேரை வச்சு தர்றேன் போ என்று அல்லாவே பேர் வச்சு அவருக்கு ஒரு குழந்தையை தந்ததாக திருமறை Quran ல சொல்லி காட்டுறான். உறுதியான நம்பிக்கை என்ன விளங்குதா? இப்படி கேட்கணுங்க. ஒரு கேன்சர் எல்லாம் கைவிட்டுட்டான், டாக்டர்கள் கெடு விதிச்சுட்டான், முடிந்து விட்டது. நீ யார கெடு விதிக்கிறதுக்கு? என் இறைவன் நான் பெட்டிஷன் போடுவேன். நம்ம போடும்போது எப்படி போடுறது? இப்படி ஹைக்கு நைக்கியா போடுற சில போடுவாங்க. எப்படி போடுறது? என்ன நடக்காம போய் சும்மா ஆறுதலுக்கு போட்டு வைக்குவோமே. கேட்குவான், கேட்க மாட்டான்னு சொல்லல. டாக்டர்லாம் கை விட்ட பிறகு எப்படி கேட்பான்? வந்தா வருது போனா போகுதுன்னு கேட்பான். எப்படி கேட்க மாட்டான்? இது கன்ஃபார்மா அல்லாவுக்கு முடியும். ஏன் முடியாது? இந்த மருத்துவர்கள் எல்லாம் சொன்னதை மீறிக்கிட்டு போக முடியாதா? நடக்காதா? நடந்து காட்டலையா? எத்தனை இடங்கள்ல காட்டலையா? எல்லாரும் கைவிட்டவங்க எந்திரிச்சு உட்கார்ந்தது இல்லையா? அல்லாஹ் நாடினால் அது நடக்கும் என்று நம்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உதுவுல்லாஹ வ அன்தும் பிஹி மூக்கினூன். உறுதியா நம்பிக்கை வச்சு அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க. தந்தாலும் தருவான், தராட்டாலும் தரமாட்டான்னு கேட்காதீங்க. எப்படி கேட்கணும்? இப்படி எத்தனை பேர் அல்லாஹ்ட்ட நம்பிக்கை வச்சு கேட்டிருக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். அப்ப நம்ம நம்முடைய முதுமையை காரணம் காட்டிக்கொண்டு, நம்முடைய இயலாமையை காரணம் காட்டிக்கொண்டு உலகத்தில் எதெல்லாம் முடியாது என்று மனித மூளை முடிவு செய்கிறதோ அதை அல்லாஹ் செய்ய மாட்டான் என்று நினைத்தால் இதுக்கு பேர் Thowheedh அல்ல, இதுக்கு பேர் நாத்திகம்.
இதுக்கு பேர் கடவுள் நம்பிக்கை இல்லை, இதுக்கு பேர் கடவுள் மறுப்பு. எவனுக்கும் முடியாததை செய்யறவன் தான் கடவுள். எல்லாருக்கும் முடிஞ்சதை செய்யறவன் தான் கடவுள்னா அது ஆயிரம் பேர் செய்வான, மனுஷன் செய்வான? நம்ம எப்படி நினைக்கிறோம்? எல்லாருக்கும் எது முடியுமோ, நம்ம அறிவுக்கு எது முடியுமோ, நமக்கு எது சாத்தியமோ அதைத்தான் இறைவனுக்கு செய்ய முடியும். இதுக்கு பேர் ஈமானா? இதுக்கு பேர் இறை நம்பிக்கையா? நம்மளே எடுத்துக்கிறோம். ஒரு ராஜாட்ட கருணாநிதி ரொம்ப கஷ்டப்பட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்க. சிஎம் கிட்ட போறதுக்கு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சு. போய் உட்காருறீங்க. சிஎம் கிட்ட உட்கார்ந்துட்டு என்ன வந்திருக்கிறீங்க, ஒரு ஐம்பது காசு இருக்குமா அப்படிங்க.